அடுப்பு எரியறத நகர்த்தி வச்ச எத்தனையோ இடங்கள்ல ரிசல்ட் என்னன்னா, போன உடனே வியாதிக்கு க்யூர் ஆயிடுது. அதுக்குண்டான கரெக்ட். ரொம்ப நாளாக வந்து ஒரு அலோபதி எடுத்திருப்பாங்க. அலோபதி நல்ல மருத்துவம், ஆனால் அவங்களுக்கு செட் ஆயிருக்காது. அப்போ அடுத்ததாக ஒரு ஹோமியோ மாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இந்த காலம், இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். இந்த விஷயத்தை நமக்கு உணர்த்தும் போது அப்போதான் நம்ம வந்து அந்த ஹோமியோபதி ஒரு நிகழ்ச்சியை டிவியில் பார்க்குற மாதிரி வரும், அல்லது ஒரு புக்கில் படிக்கிற மாதிரி வரும், அல்லது ஒரு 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 ஃப்ரெண்டு வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, இந்த ஹோமியோ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இதுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த மாதிரி இந்த காலம், இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். அது எப்போ உணர்த்தும்? இந்த வடமேற்கு, தென்கிழக்கு, வடகிழக்குலாம் சரியாகும் போது உணர்த்தும்.
ம்.
இப்படிதான் வந்து தெய்வம் முன்னாடி வரப்போகுது. காலம் இதுக்கு தகுந்த நபர்களை நமக்கு காட்டி கொடுக்கும். நம்மளோட வாழும் இடம் சிறப்பாக இருக்கும் பொழுது, நம்ம வாழும் இடத்தோட வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கலை. அதுல வந்து முழுமையா நம்ம தீர்வு எடுத்துக்க முடியும். சில பேர் சொல்றாங்க, டாய்லெட்லாம் வீட்டுக்குள்ள வந்ததுனால 100% வாஸ்துலாம் யாரும் கொண்டு வர முடியாது. 100% வாஸ்து யார் கேட்குறாங்க? 50% இருந்தாவே ஆவரேஜான லைஃப் தாண்டி போயிட்டே இருக்கலாமே.
ம்.